நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். புறநானூறு அடுத்த பாடல் கரும்பனூரன் காதல் மகன். இந்த பாடலை பாடியவர் புறத்திணை நன்னாகனார். பாடப்பட்டோன் கரும்பனூர் கிழான். இந்த பாடல் இடம்பெற்றுள்ள திணை பாடான். ஒருவருடைய புகழ், வலிமை, கொடை, அருள் ஆகிய நல்லியல்புகளை சிறப்பித்து கூறும் திணைதான் பாடான் திணை. இந்த பாடல் இடம்பெற்றுள்ள துறை இயன் மொழி. அரசனின் இயல்பை கூறுதல் இயன்மொழி எனப்படும். பாடலின் பின்னணி. ஒரு சமயம் கிணை பொருணன் ஒருவன் தன் சுற்றத்தாருடன் கரும்பனூர் கிழானை காணச் சென்றான். கரும்பனூர் கிழான் அவர்களை வரவேற்று, அந்த பொருணனை வரவேற்று விருந்தளித்து சிறப்பித்தான். அவன் அவர்களை பிரிய விரும்பாததால் தன்னுடனே அவர்களை சில நாட்கள் வந்து இருக்க வைத்தான். தன்னுடைய அரண்மனையிலேயே அந்த பொருணனை பொருணன் மற்றும் சுற்றத்தாரை தன்னுடனே தங்க வைத்தான். அப்பொழுது நாட்டில் வறட்சி அதிகமாகியது. கோடை காலமும் வந்தது. சில நாட்கள் கழிந்த பிறகு பாணனும் அவன் சுற்றத்தாரும் அவனிடமிருந்து விடை பெற்று தங்கள் ஊருக்கு செல்ல விரும்பினர். அதை அறிந்த கரும்பனூர் கிழான் அவர்களுக்கு, அந்த பாணனுக்கும் சுற்றத்தாருக்கும் மிகுந்த செல்வத்தை அளித்து, நீங்கள் கோடைக்காலம் முடிந்த பிறகு வள்ளல் தன்மை இல்லாதவரிடத்து செல்ல வேண்டாம். கோடைக்காலம் முடிந்த பிறகு வேற எங்கும் செல்ல வேண்டாம். என்னிடம் வருக, நான் உங்களுக்கு வேண்டுவன அளிப்பேன், நான் உமக்கு வேண்டுவன அளிப்பேன். நீங்கள் தொலைவில் இருந்தாலும் சரி, இந்த நாட்டிலேயே இருந்தாலும் சரி, கவலையுறாது என்னிடம் வருக என்று சொன்னான். இந்த நிகழ்ச்சியை இந்த பாடல்ல புலவர் புறத்திணை நன்னாகனார் எடுத்துரைத்துள்ளார். பாடல்: ஊனும் ஊனும் முனையிற் இனிதெனப் பாலிற் பெய்தவும் பாகிற் கொண்டவும் அளவுபு கலந்து மெல்லிது பருகி விருந்து உறுத்து ஆற்ற இருந்தென மாகச் சென்மோ பெரும எம் விழவுடை நாட்டு என யாம்தன் அறியுண மாகத் தான் பெரிது அன்புடைமையின் எம் பிரிவு அஞ்சித் துணரியது கொளாவாகிப் பழம் ஊழ்த்துப் பயம்பகர் வறியா மயங்கரில் முதுபாழ் பெயல்பெய் தன்ன செல்வத்து ஆங்கண் ஈயா மன்னர் புறங்கடைத் தோன்றிச் சிதார் வல்பின் சிதர்ப்புறத் தடாரி ஊன்சுகிர் வளர்ந்த தென்கண் ஒற்றி விறல்விசை தவிர்க்கும் அரலையில் பாணியின் இளம் பாடு அகற்றல் யாவது புலம்பொடு தெரு மறல் உயக்கமும் தீர்க்குவெம் அதனால் இரு நிலம் கூலம் பாரக் கோடை வருமழை முழக்கு இசைக்கு ஓடிய பின்றைச் சேயையாயினும் இவனையாயினும் இதற்கொண்டு அறிஞை வாழியோ கிணைவ சிறு நனி ஒரு வழிப் படர்க என்றோனே எந்தை ஒலிவில் அருவி வேங்கட நாடன் உறுவரும் சிறுவரும் ஊழ்மாறு உய்க்கும் அறத்துறை அம்பியின் மான மறப்பின்று இருங்கோள் ஈராப் பூட்கைக் கரும்பன் ஊரன் காதல் மகனே. பாடலின் விளக்கம். ஊனும் சோறும் தெவிட்டி வெறுப்பு ஏற்பட்டதால் இனிப்பு உள்ள உணவுப் பொருட்களை விரும்பி பால் கலந்து செய்தனவும் வெல்லப்பாகு கலந்து செய்தனவும் ஆகியவற்றை வந்து தக்க அளவுடன் கலந்து கரைத்து குடித்து விருந்தினராக பசியை போக்கி பல நாட்கள் இங்கு இருந்தோம். அந்த ஊனும் சோறும் தெவிட்டியதால் இனிப்புள்ள அந்த உணவுப் பொருட்களை எல்லாமே நாங்கள் வந்து உண்டு கரைத்து குடித்து விருந்தினராக நாங்கள் பல நாட்கள் இங்கு இருந்தோம். பெரும விழாக்கள் நடைபெறும் எம்முடைய நாட்டிற்கு செல்ல நாங்கள் விரும்புகிறோம். அதனால் எங்களுக்கு விடை தருக என்று அவனுக்கு நாங்கள் அறிவித்தோம். ஆனால் அவனோ எங்கள் மீது பெரிதும் அன்புடையவனாதலால் எங்களை பிரிவதற்கு அஞ்சினான். அவ்வாறு அஞ்சி கொத்து கொத்தாக பூத்து எவராலும் கொல்லப்படாததால் பழுத்து கனிந்து எவருக்கும் பயன்படாததைப் போல முட்கள் உள்ள கொடிகள் பின்னி கிடக்கும் புதரிடத்தே மழை பெய்தாற்போல செல்வம் இருந்தும் இரவலர்க்கு ஈயாத மன்னர்களின் முற்றத்தில் நீங்கள் தடாரி பறையை ஒலித்து பாடும் பாட்டால் எப்படி உங்களுடைய வறுமை வந்து தீரும், எப்படி உங்கள் வறுமையை வந்து போக்க முடியும்? அதை வந்து எப்படி சொல்கிறாங்கன்னா, ஈயாத மன்னர் புறக்கடையிலே நின்று நீர் நுமது துன்பம் போக்குவதாவது புலம்பொடு நும் வருத்தத்தையும் என்றும் யாமே போக்குவோம். ஆதரவின்றி வறுமையால் தனிமையில் வருந்தி வள்ளல்களை தேடித் திரிந்து வருவதையும் யாம் போக்குவோம். அதனால் வறண்ட காலத்தில் தொலைவில் இருந்தாலும் சரி, இந்த நாட்டிலேயே இருந்தாலும் சரி, இங்கே உடனே வந்து சேருவீராக என்று அன்புடன் வந்து கூறினான். அவன் வேங்கட மலைநாட்டுக்கு உரிய கரும்பனூரனின் காதல் மகன். பெரியவராயினும் சிறியவராயினும் அவரை கரை சேர்த்து உதவும் படகினை போன்றவன். உறுதியான குறிக்கோளும் விலக்கப்படாத கொள்கையும் உடையவன் அவன் என அந்த வள்ளலை வந்து பெரிதும் பாணன் ஒருவன் புகழ்ந்து பாடுவதாக இந்த பாடலை மிக சிறப்பாக, அந்த நிகழ்ச்சியை மிக சிறப்பாக புறத்திணை நன்னாகனார் எடுத்துரைத்துள்ளார். நன்றி. வாழ்க வளத்துடன்.